பாடம் 18. இனியவை 40. பாடம் அறிமுகம். பதினெண் கீழ்க்கணக்கு அறநூல்களில் ஒன்றாகும். இனிய செயல்களை எடுத்துக் கூறும் பாடல். வாழ்க்கை மதிப்பு. கற்றவர்கள் முன் கல்வி உரைத்தல், பெரியோரை சேர்தல், ஈதல் போன்ற செயல்கள் வாழ்வில் இனியவை என அறிதல். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிகு இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே. எள்துணை யானும் இறவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. பூதஞ்சேந்தனார். பாடலின் பொருள்: கற்றவருக்கு முன்னர் தாம் கற்ற கல்வியை எடுத்துரைத்தல் மிகவும் இனியதாகும். அறிவால் மேம்பட்டவரை வாழ்வில் துணையாகக் கொள்வது மிகவும் பெருமையுடைய செயலாகும். சிறிது அளவு கூட பிறரிடம் பொருள் கேட்காமல் மற்றவர்க்கு தானம் கொடுத்தல் எல்லா வகையிலும் இனியதாகும்.